அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ப்ரொமோ வந்து நம்ம ஈவினிங் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருந்தோம். ப்ரொமோ வந்தாச்சு, சூப்பரான ஒரு வீடியோ அது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். சரியா, ப்ரொமோ பற்றி நம்ம லாஸ்ட் வீடியோவில் பேசியிருந்தோம். ப்ரொமோவில் ஒரு முக்கியமான விஷயங்க என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வந்து காவேரி வீட்டிலேருந்து விஜய் வந்து வீட்டுக்கு வராரு. விஜய் வீட்டுக்கு வீட்டுக்கு வர்றப்ப வந்து பசு, அதாவது அன்பு இருக்காருங்க. அன்பு எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் இங்கே வந்தார் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அதோட பிடிஎஸ் வீடியோ கூட நம்ம பார்த்துருந்தோம். அன்பு, அதுக்கப்புறமா வந்து சித்தி, அதுக்கப்புறமா வந்து பாட்டி, தாத்தாலாம் நின்றுருந்தாங்க. இந்த இடத்துல ஒரு விஷயம் நம்ம கண்டிப்பாக அதை பற்றி பேசியே ஆகணும். இதுக்கு முன்னாடி அந்த இதெல்லாம் நடந்ததே கிடையாது, இப்போ தான் நடக்குது அப்படிங்கிறது. தாத்தா ஒரு டைலாக் கூட பேசவே கிடையாது. தாத்தா வந்து அமைதியாக இருக்கிறாரு. ஸ்டார்டிங்கில் கா விஜய் வந்து காவேரி இப்படி சொல்லிட்டா அப்படின்ட்டு அவர் வந்து நான் வெளியில் போயிட்டு வரேன்னு சொன்னதை சொன்னதாக இருக்கட்டும். அதே மாதிரி காவேரி, அதாவது வக்கீ பாட்டி வக்கீலை கூப்பிட்டு பேசும்போதும் சரி, தாத்தா வந்து அமைதியாகவே இருந்தார். என்ன ஏதுன்னு சொல்லி அவருக்கான ரீசன் என்னன்றது இன்னும் நமக்கு வந்து தெளி தெளிவாகலை. சரிங்களா? இப்போ அன்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கார். அன்பு இருக்கும்போது ஏன் வந்தார், எதுக்கு வந்தார் அப்படிங்கிறது தெரியல. விஜய் வந்து காவேரி வீட்டிலேருந்து பயங்கர கோவமாக வந்து வராரு. வந்து இங்கே வந்து பாட்டி சித்தி வந்து பயங்கரமாக கேள்வி கேட்குறாரு. சித்தியும் பசு, அதாவது சாரிங்க, அன்புவையும் வந்துட்டு வீட்டை விட்டு துரத்தி விடுறாரு. கிளம்பு கிளம்பு, நீ மொத ஏன் இங்கே வந்த, கிளம்பு வீட்டை விட்டு போ அப்படின்னு தான் அவர் வந்து பயங்கரமாக கோவப்படுறாரு. சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாட்டிக்கிட்ட நேரடியாக கேட்குறாரு, நீங்கள் வந்து பேசி முடிச்சு நீங்கள் வந்து காவேரி கிட்ட டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டா நான் சம்மதிப்பேன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி பாட்டி நினச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, பாட்டியை வந்து வில்லியாக்கிட்டாங்க. இவ்வளோ நாளாக வந்து சாரதா வந்து வில்லியாக வச்சுருந்தாங்க, நமக்கு வந்து அப்படி தான் காட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாட்டி வந்து வில்லி ஆகிட்டாங்க. பாட்டி மேலே கோவப்படுறாரு விஜய். அப்போ கோவப்பட்டா பாட்டி என்ன சொல்லுவாங்க, அவங்க வந்து நம்ம ப பேரன் இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதாவது ட்ராமா பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா விஜய் வந்து காவேரி வீட்டுக்கு வர மாதிரி நமக்கு வந்து நம்ம ரேர டைரக்டர் போஸ்ட் போட்டிருந்தார் இல்லையா, அதுலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, தா தாத்தா பாட்டிக்கிட்ட வந்து விஜய் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு நான் வந்து காவேரி வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் வந்து இப்படி என்னை வந்து நினச்சிட்டீங்க, காவேரி கிட்டேருந்து பிரிக்கணும்னு நினச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பி வரப்போ பாட்டி வந்து முடியாமல் படுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது. இப்போ காவேரி கன்சீவாக இருக்கிறது இங்கே காவேரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, தாத்தாவுக்கு இன்னும் தெரியல.